Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி சுற்றி இப்படி சுற்றி எல்லார் மேலேயும் தூக்கி பழியை போட்டு கடைசியாக பிரச்சனை வந்து யார், ரோஹிணிக்கு தான். இப்போ வந்து இவர் அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, ஒன்று நீ மன்னிப்பு கேட்கணும், இல்லையா இதுக்கப்புறம் மீனாவோட குடும்பத்தை மீனாவை கேவலமாக பேசுகிறத நிறுத்தணும். இது ரெண்டும் உனக்கு பண்ண முடியலனாக்கா உன்னால தான் இப்போ மீனாவும் முத்துவும் கடனாளி ஆகிட்டாங்க. அதனால் வந்து 5 லட்ச ரூபா பணத்தை நீ தான் கொடுக்கணும்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. அண்ணாமலை சொன்னோன்னா 5 லட்சம்லாம் என்னால் கொடுக்க முடியாது, என்கிட்ட ஏது வருமானம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவர் சொல்கிறாரு, வீட்டை வந்து கீழ் வீடு இருக்குல்ல, அதை லீஸுக்கு விட்டு பணம் வாங்கு, அப்படி இல்லைன்னா உன்னோட நகை நட்டை விற்று நீ கொடு, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை, எனக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேரும் உன்னால் இப்போ கடனாளியாக நிற்கிறாங்க, அதனால் நீ அந்த பணத்தை நீ கொடுத்து தான் ஆகணும். வேணா உன்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்காக நீ பண்ண வேண்டியதை நான் பண்ணுறேன், நான் எங்கேயாவது வேலைக்கு போகிறேன், பென்ஷன் பணத்தை நான் முத்துக்கிட்ட வந்து மாதம் மாதம் கொடுத்துட்றேன், உனக்கு பதிலாக நான் கடனை அடைக்கிறேன், வேறு ஒன்றும் என்னால் பண்ண முடியாதுன்னு அவர் சொல்லிட்டார். அடுத்து ஸ்ருதி வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணது ரொம்ப கரெக்டான விஷயந்தான், வந்துட்டு மீனாவோட தம்பியை வந்துட்டு அப்படியே விட்டுருந்தா ஜெயிலுக்கு போயிருந்திருப்பான், அவன் படிப்பு வாழ்க்கை எல்லாம் வீணாக போயிருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு வக்கீல்கிட்ட 2 லட்சம் பணம் வாங்கிட்டு வாபஸ் வாங்கினதெல்லாம் சூப்பர், பாராட்ட வேண்டியதான் அப்படின்னோடனே அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல நம்ம விஜயாவுக்கு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஆனால் அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து வக்கீல்கிட்ட வாங்கினதுக்கு பதிலாக ஸ்ட்ரைட்டாக மீனாக்கிட்டேயோ முத்துக்கிட்டேயோ கேட்டு வாங்கியிருந்துருக்கலாம், அதை எதுக்கு நீங்கள் அங்கே போய் கேட்டீங்க, பணத்தை வாங்கிட்டு தான் வாபஸ் வாங்க போகிறீங்கன்னா பணத்தை இவங்கள்ட்டே கேட்டிருக்கலாம்ல, அவங்களுக்கு ஒரு 3 லட்சம் மிச்சமாயிருக்கும்ல, 2 லட்சத்தை கொடுத்து முடிச்சிருப்பாங்கல்லன்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க இவங்க விஜயா. அப்புறம் வந்துட்டு ரவியும் சொல்கிறாரு, ஏம்மா கடுப்பாகிற, அவள் சொல்கிறது கரெக்டு தானே, வந்துட்டு நீ பணம் தான் முக்கியம் அப்படின்னாக்கா நீ இங்கே முத்துக்கிட்டேயோ மீனாக்கிட்டே கேட்டிருக்க வேண்டியதானே, எதுக்கு வக்கீல்கிட்ட போயிட்டு வக்கீல் கையிலேருந்து பணத்தை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாம் போங்க எல்லாம் போங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. இப்போ விஜயாவுக்கு வந்துட்டு இந்த பணத்தை வந்துட்டு மீனாக்கு நம்ம கடனாளியாக இருக்கிறது வந்து அசிங்கமாக இருக்குது அவங்களுக்கு. மீனாவுக்கு போய் நம்ம பணம் கொடுக்க இருக்குது, மீனா கிட்ட போய் கடன் பட்டிருக்க மாதிரி இருக்குது, இதை எப்படியாவது உடனடியாக அந்த கடனை முடிச்சாகணும்னு சொல்லிட்டு நேராக ரோஹிணி ரூமுக்கு போகிறாங்க. ரோஹிணி மனோஜும் அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு பேசுகிறாங்க, எப்படியாவது வந்து இந்த பணத்தை நான் கொடுக்கணும், பணம் இருந்தால் கொடுன்னு மனோஜிகிட்ட கேட்குறாங்க. மனோஜ் இல்லைன்ட்டார். ஏண்டா இவ்வளோ டீலர்ஷிப் பிடிச்சிருக்க, அது எல்லாமே பணம் உன் கையில் இருக்கும்லடா அப்படின்னா, அந்த பணம்லாம் சந்தோஷி சாருக்கு அனுப்பியாச்சு, என்கிட்ட பணமே இல்லைன்ட்டார். அதுக்கு அடுத்தது ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, ரோஹிணி நீ ஏதாவது ஏற்பாடு பண்ணி பணம் கொடுமா எனக்குன்னு. ஆண்டி என்கிட்ட அந்த அளவுக்குலாம் பணம் இல்லைன்னா, சரி அப்போ வா மலேசியாவுக்கு போயிட்டு உங்கள் அப்பாவையும் பார்க்காம ரொம்ப நாளாக இருக்குது, ஜெயிலில் இருக்கார்ல, உங்கள் அப்பாவை போய் பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து பணம் கேட்டு நமக்கு தேவையான பணத்தை கேட்டு வாங்கிட்டு வரலாம் வாங்கினோன்னா உடனே உங்களுக்கு அதிர்ச்சி ஆகிட்டு, இல்லாத அப்பா கிட்ட போய் எங்கே பணம் கேட்பாங்க, ஐயோ அங்கெல்லாம் போயிட்டு அவ்வளோ ஈஸியாலாம் பார்க்க முடியாது, ஜெயிலு உள்ளே போய் பார்க்குறது, மனு கொடுத்து அது 2-3 மாதம் ஆகும், அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது அப்படின்னா, அப்போ உங்கள் மாமா கிட்ட கேட்டு பணம் கேளு அப்படின்னா, எங்கள் மாமா கிட்டேயும் கேட்க முடியாது, அவர் எந்த ஸ்டேட்டில் இருக்காருன்னே தெரில, நான் 2 நாளைக்கு முன்னாடி தான் ட்ரை பண்ணேன், அவர் லைன்லேயே பிடிக்க முடியல அப்படின்னோடனே அப்போ வந்துட்டு மலேசியா போக முடியாதா அப்படின்னா இல்லை அப்படின்னா, ஸோ சரி ஓகே அப்போ வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 லட்ச ரூபா பணம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கட்டும், ஆனால் பார்வதி வீட்டிலேருந்து அந்த 2 லட்சத்தை மீனாவும் எடுக்கலைன்னா அப்போ அந்த 2 லட்சம் எங்கே போயிருக்கும், அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்னு விஜயா சொன்னாங்க பாருங்கள். உடனே உங்களுக்கு வயிற்ற கலக்கிடுச்சு. ஐயையோ அந்த 2 லட்சம் போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, ஆண்டி என்கிட்ட அவ்வளோ பணமெல்லாம் ரெடி பண்ண முடியாது, நான் ஒரு 3 லட்ச ரூபா உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓ 3 லட்சம் அப்போ நீ ரெடி பண்ணு, இந்த 2 லட்சம் வந்து எப்படி பார்வதி வீட்டிலேருந்து காணா போணுச்சுங்கிறத நான் ரெடி பண்ணுறேன், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, மனோஜ் திட்டுறாரு விஜயா போனோடனே, நான் தான் சொல்லி சமாளிச்சிட்டேன்லாம் பணம் இல்லைன்ட்டு, நீ என்னத்துக்கு ஒத்துக்கிட்ட அப்படின்ட்டு. இப்போ 3 லட்ச ரூபா ஜீவா கொடுத்த பணம் உன் அக்கௌண்ட்டில் இருக்குல்ல, அந்த பணத்தை கொடு, 3 லட்சத்தை கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு என்கிட்ட அந்த காசெல்லாம் எல்லாம் பார்ட்டி அது இதுன்னு எல்லாத்துக்கும் செலவாயிடுச்சு, என்கிட்ட 5 பைசா கூட பணம் இல்லை, நீ தானே சொன்ன, நீயே எப்படியாவது கொடு, எனக்கு தெரியாது அப்படின்ட்டார். உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஓ அப்படியா, அப்போ என்னோடய தாலி சரடை நான் அடமானம் வித்துட்றேன், மறுபடியும் உனக்கு வந்துட்டு லாபம் வந்ததுக்கப்புறம் எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இருக்கா. இப்போ போயிட்டு வித்யாவும் ரோஹிணியும் மீட்டிங் போடுறாங்க. எல்லாம் நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க நம்ம வித்யா, சூப்பராக கேட்குறாங்க. அதுதாண்டி கர்மான்னு சொல்கிறது. நீ ஒருத்தங்களுக்கு பண்ணுனது உனக்கு திரும்ப டபுளாக வந்து செய்யுது பார்த்தியா. இப்போல்லாம் முந்தியெல்லாம் பின்னாடி செய்யுமாங்க, இப்போல்லாம் வச்சு செய்யுது பாரு முன்னாடியே. நீ வந்துட்டு மீனாவுக்கும் முத்துவுக்கும் கஷ்டம் கொடுக்கணும்னு நினச்ச, அவங்க 2 பேரையும் வீட்டிலேருந்து துரத்தணும்னு நினச்ச, அவங்கள கடனாளி ஆக்கணும்னு நினச்ச. ஆனால் இப்போ 2 லட்ச ரூபா பணத்தை நீ எடுத்த போய் பார்வதி வீட்டில், ஆனால் இப்போ 5 லட்ச ரூபா மீனாவுக்கு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு பார்த்தியா. அது தாண்டி நல்லவங்களுக்கு என்றைக்குமே வந்து நம்ம கெடுதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே சும்மாவா அப்படின்னு சொல்லி நல்லா வித்தியா நல்லா கேட்குறாங்க. இப்போ அடுத்து என்னன்னாக்கா, இப்போ பணத்தை நான் ரெடி பண்ணணும், என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க வித்யாவை ரோஹிணி. அதுக்கு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில, நான் சப்போர்ட்லாம் பண்ணலை, ஆனால் அவங்க நல்லவங்க, அவங்கள போய் எதுக்கு கஷ்டப்படுத்தணும், அதோட பலனெல்லாம் நீ தானே இப்போ அனுபவிச்சிக்கிட்டு இருக்க. நான் அன்னைக்கே சொன்னேன் மீனாவோட தம்பியோட வீடியோவை ரிலீஸ் பண்ண வேணாம், அதெல்லாம் நீ எடுத்து கொடுக்காதேன்னு சொன்னேன். நீ அதை எடுத்து கொடுத்து மீனாவுக்கு பிரச்சனை உண்டு பண்ணணும்னு நினச்ச. இப்போ அந்த பிரச்சனை வெளியில் வந்து உங்கள் மாமியார் வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டு அவங்க திரும்ப சமாதானம் ஆகி வீட்டுக்கு வந்து இந்த பிரச்சனையும் சால்வ் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ இதனால் மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு தானே பிரச்சனை வந்துச்சு. இப்போ தேவையில்லாமல் சிட்டிக்கு கொண்டு போய் 2 லட்சம் பணம் கொடுத்த, இப்போ 5 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணணுங்கிற, இவ்வளோத்துக்கும் எங்கே போவ பணத்துக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு இப்போ வந்து அதுக்கு தான் வந்து 3 லட்ச ரூபா எப்படியாவது நான் ரெடி பண்ணிடுறேன்னு வையி, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கணும்னா அந்த 2 லட்சத்தை திரும்ப பார்வதி ஆண்டி வீட்டில் கொண்டு போய் அந்த 2 லட்சத்தை வச்சிடணும். அந்த பணம் திரும்ப கிடச்ச மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்னா, ஓ அப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னா பார்வதி ஆண்டி வீட்டுக்கு இப்போ போக போகிறேங்கிறாங்க. போயிட்டு பார்வதிகிட்ட பேசுகிறாங்க.
பார்வதிகிட்ட வந்து இதை மாதிரி வீட்டு கஷ்டத்தையெல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு ஒரு உதவிக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன உதவின்னு தெரில. இந்த பணத்தை அவங்க அங்கே கொண்டு போய் எப்படி வைக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் வந்து இவங்க பணத்தை கொண்டு அங்கே 2 லட்சம் பணத்தை வச்சுட்டு வரத்துக்கு ரோஹிணி போயிருக்காங்க. இப்போ வந்து 3 லட்ச ரூபா விஜயா கையில் கொடுத்துட போகிறாங்க. இந்த பிரச்சனையை இதோட முடிக்க போகிறாங்க. கேள்வியும் அவங்களே பதிலும் அவங்களேங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை அவங்களே ஆரம்பித்து அவங்களே முடித்து கஷ்டத்தையும் இப்போ அவங்களுக்கே தான் கடவுள் கொடுத்துருக்காரு. இதுதான் நல்ல ஒரு பாடமாக தான் இருக்குது. இதெல்லாமே உண்மையிலே பார்க்கும்போது இதெல்லாம் வந்துட்டு நல்லவங்களுக்கு என்றைக்கும் கெடுதல் பண்ணால் அது திரும்ப நமக்கே ஆப்பாக வந்துருங்கிறது கரெக்டாக தான் இருக்குது. இப்போ எனக்கு ஒரே ஒரு டவுட்டு மட்டும்தான். இப்போ ரோஹிணி எடுத்தாக்கா 5 லட்சம் ரெடி பண்ணுறேங்கிறாங்க, எடுத்தாக்கா 3 லட்சம் ரெடி பண்ணுறேங்கிறாங்க, 2 லட்சம் ரெடி பண்ணுறேங்கிறாங்க, அங்கே பணம் திரட்டுறாங்க, இங்கே பணம் திரட்டுறாங்க, சிட்டி கேட்டாக்கா 2 லட்சம் கொடுக்குறாங்க, 3 லட்சம் கொடுக்குறாங்க, பிஏ கேட்டாக்கா பணம் கொடுக்குறாங்க. எப்படி தாங்க ரெடி பண்ணுறாங்க? கடைசியாக அவங்க வேலைக்கும் போகல, ஒன்றுத்துக்கும் போகல, ஊர் சுற்றி கிடக்குறாங்க. சரி, அவங்க பெரிய பெரிய கிளைண்ட்டுங்களெல்லாம் போய் வீட்டில் போய் பார்த்துட்டு அவங்க வந்துட்டு பியூட்டிஷன் பண்ணுறாங்கன்னே வைங்க, எவ்வளோது கொடுத்துருவாங்க? ஒரு வீட்டில் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு 20,000 ரூபா கொடுங்கங்க, 20,000 கொடுப்பாங்களா? எத்தனை வாட்டி மாதத்தில் ஒன் டைம் தானே பண்ணிப்பாங்க எதுவாக இருந்தாலும். இவங்களுக்கு எப்படி அவ்வளோ அமௌண்ட்டு இவங்க ரெடி பண்ணுறாங்க, பெரட்டுறாங்க, உருட்டுறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. மிந்தினாலும் சொந்தமாக வச்சுருந்தாங்க பார்லரு, இப்போ அதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்களால அவ்வளோ பணம் எப்படி ரெடி பண்ண முடியுது? அவ்வளோதையும் சமாளிக்கிறாங்கங்க. ஐயோயோ செம டேலண்ட்டுங்க ரோஹிணி. எல்லா பிரச்சனையும் சமாளிக்குது, எல்லாத்துக்கும் ஒரு ஏதாவது ஒரு முடிவு பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க யாராவது மாட்டிக்கிறாங்க, அப்புறம் கடைசியாக இவங்களுக்கே அந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடுறாங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. நம்ம விஜயா இருக்காங்க பாருங்க, அவங்க ஆனா ஓனா உடனே மலேசியாவுக்கு டிக்கெட் போடுங்கிறாங்க ரோஹிணிக்கிட்ட. இது சம்மந்தி தானே அவங்க, அப்படியே ரோஹிணிக்கு ஒரு உயிரோட ஒரு அப்பாவே அங்கே இருக்கிறதாவே நம்ம வச்சுக்குவோம். அவங்க சம்மந்தி தானே, உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு ஒன்றுமே இல்லையா? பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்திருக்குதுன்னா சும்மா சும்மா அவங்கள போட்டு கரையான் அரைக்கிற மாதிரி நான் அரிப்பியா பணம் கேட்டு? எவ்வளோ போய் ரோஹிணி அப்பாவை பார்த்துட்டு பணம் வாங்கிட்டு வர போகிறாங்க. அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கார், அவர் கையில் ஃபோனோ எதுவுமே இருக்காது. அப்படியேனாலும் நம்ம ஒரு கதைக்கு பேசிக்குவோம், அங்கே ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன், அவர் மலேசியாவில் ஜெயிலில் இருக்கிறவர் கையில் பணம் வச்சுருப்பாரா? இவங்க என்னத்தை தான் யோசித்து பேசுகிறாங்க நம்ம விஜயா. உடனே மலேசியா போய் உங்கள் அப்பாவை பார்த்து பணத்தை மூட்டை மூட்டையாக அள்ளிட்டு வந்துடலாம் வான்னு சொல்லி. ஐயோ கடவுளே. அதான் உண்மையிலே சொல்லப்போனால் மீனா வந்து நான் ஏழை, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான், இவ்வளோ தாங்க எங்கள் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டாங்க. குடும்பம் இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு, அவங்க பிரச்சனை அதோட முடிஞ்சிச்சு. மீனா கிட்ட போய் ஒரு ரூபா கூட கேட்க முடியாது இவங்க. ஆனால் ரோஹிணி பந்தாவுக்காக வேண்டி எங்கள் அப்பா மலேசியாவில் இருக்காங்க, எங்கள் அப்பா எங்கள் அம்மா சிங்கப்பூரில் இருக்காங்க, எங்கள் மாமா ஹாங்காங்கில் இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு டெய்லி டெய்லி ஒரு பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டு டெய்லி டெய்லி 100 பொய்யை சொல்லிக்கிட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை தேவையாது. அதுக்கு இவங்க என்ன பண்ணிடலாம், அழகாக மனோஜை கூட்டுட்டு போய் உட்கார வச்சு இதுதான்ப்பா இதுதான்ப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அழகாக அவங்க பேசிடலாம். அதுக்கு ஒரே முடிவு அதுதான். அப்படி பேசிட்டாங்க நாடகமே முடிஞ்சிடும். ஆனாலுமே ரோகிணி மாதிரிலாம் நம்மளால் சமாளிக்க முடியாதுமா. எந்த பிரச்சனை வந்தாலும் திரு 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 திருன்னு முழிச்சிக்கிட்டு எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு நம்மளால் முடியாதுமா. இதோட இருக்குங்க. அண்ணாமலை வேற வேலைக்கு போக போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ தான் இவங்க பணம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்களே ரோகிணி. 3 லட்சத்தை கொடுக்குறாரு மனோஜி முத்து கையில். அந்த முத்துவும் மீனாவும் ஐயோ அதுங்க ஏன் தான் இப்படி இருக்குதுங்களோ, எதுக்கு தான் என்ன இப்படி இருக்குதுங்களோ தெரியல. அந்த 3 லட்சம் பணம் வந்ததில் ஒழுங்கு மரியாதையாக மேலே ரூமை கட்டணும். என்னங்க சொல்கிறீங்க? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அஸ்திவாரத்தை போடு, அப்புறமே கடனை உடனே வாங்கி ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணால் தான் வேலை முடியும். ஒரு மேலே ரூம் கட்டுறதுக்கு என்ன அவன் 3 லட்சமோ 5 லட்சம் எவ்வளோதோ கேட்டார். இப்போ 3 லட்சம் கையில் வந்த உடனே மேஸ்திரியை கூப்பிட்டு இன்ஜினியரை கூப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிடணும் வேலையை. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் கடனை வாங்கி போட்டு ரூமை முடிக்கணும்னு கிடையாது. அந்த பணத்தை கையில் வச்சுக்குதுங்க. கையில் வச்சுக்கிட்டு என் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறேன், உன் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு இவங்க கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அந்த மனோஜ் தூக்கிட்டு ஓடுவார், ரோகிணி தூக்கிட்டு ஓடும். இதே பிரச்சனையை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குதுங்க. ஒரு எடுத்தமா முடிச்சமான்னு இருக்கணும். இப்போ பாருங்கள், மனோஜ் ரோகிணி கொடுத்த பணம் 3 லட்சத்தை கொடுக்குறாரு. இப்போ என்ன பண்ண போகிறாருன்னு பாருங்கள் முத்து. அதை வச்சு ரூம் கட்டாதுங்க. அதுங்க என்னத்தை தான் ஒன்றுமே மீனாவும் முத்துவும் வேஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டி தாத்தா இருக்காங்க தெரியுமா, செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த பாட்டி தாத்தாவுக்கு கல்யாண நாள். அவங்க 2 பேரும் பாவம் ஏதோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு மீனாவுக்கும் முத்துவுக்கும் ஒரு ஏதோ வேஷ்டி சட்டையோ ஏதோ கொடுக்குறாங்க. இவங்க 2 பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே என்னென்னா ஃபீல் பண்ணுறாங்க, எங்கள் பசங்கள்லாம் எங்களை கை விட்டுட்டா கூட நீங்கள் வந்து எங்கள் கல்யாண நாளை வந்து கொண்டாடுறீங்க அப்படின்ட்டு. அடுத்து வந்து கேட்டாக்க எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகின்னு கேட்டோன்னா 40 வருஷங்கிறாங்க. 40 வருஷம் ஆகுதான் கல்யாணம் ஆகி. உடனே எங்கள் கல்யாண நாள் வந்து இந்த வருஷம் நாங்கள் கொண்டாடவே மாட்டோம், இந்த வருஷம் நீங்கள் 2 பேரும் எங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குங்கிறாங்க. உடனே என்னென்னா சத்யாவுக்கு கால் பண்ணி சத்யாவிட்ட வந்துட்டு மாலை எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி, சீர்தட்டெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி, பாட்டிக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு மரியாதை பண்ணி எல்லோரும் ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாேருக்கும் ஸ்வீட்டு கொடுத்து எல்லோரும் ஓடியாந்து வந்து பாட்டி தாத்தாவுக்கு கை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சத்யா என்னான்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வீட்டுக்கு வீடு ஏதோ சாப்பாடு கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணுவாங்கல்ல, இந்த இது ஸ்விக்கி மாதிரி ஏதோ ஒன்றுத்தில் வேலைக்கு சேர்ந்துருக்காரு போல் இருக்கு. அதுக்கு உடனே வந்து நம்ம மீனாவுக்கு பார்க்கணுமே, ஏய் உனக்கு யாருடா, எதுக்குடா இந்த வேலைக்கு போகிற, எதுக்குடா இந்த வேலைக்கு போகிறேன்ட்டு திட்டுறாங்க. உடனே வந்துட்டு முத்து சொல்கிறாரு, அவன் என்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த வேலைக்கு போகிறான், அவன் பார்ட் டைமாக அந்த வேலை பார்க்குறான், எந்த வேலையும் கேவலம் கிடையாது, வீட்டுக்கு வீடு சாப்பாடு கொண்டே கொடுக்குறான், அதில் என்ன கேவலம் இருக்குது, நல்லா புண்ணியமான செய்கிற வேலை தானே அது, விடு, அவன் அப்போ தான் அவனுக்கு பொறுப்பு வரும் அப்படிங்கிறாரு முத்து. முத்து சொல்கிறது தான் கரெக்டு. இந்த மீனா எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டு தம்பி அப்படியே பொத்தி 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 வச்சுக்கிட்டு அவனுக்கு பொறுப்பு இல்லாமல் தானே சுற்றி கிடக்குறான். இதை மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு போனாக்கா பொழுதன்னைக்கும் படிக்கிறதுக்கும் வேலை கரெக்டாக இருக்கும், வேலைக்கு போகிறதுக்கும் வேலை கரெக்டாக இருக்கும், குடும்ப பொறுப்பும் வரும், காசு எப்படி சம்பாதிக்கிறது, எவ்வளோ கஷ்டம், என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டால் தான் சம்பாதிக்க முடியுங்கிறதெல்லாம் இப்போ தெரியும்ல அவனுக்கு. மீனா எப்போ பார்த்தாலும் தம்பி அப்படியே பொத்தி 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 வச்சு தான் அவன் போய் தப்பான வழியில் விழுந்தது. இப்போ முத்து நல்ல ஐடியா தான் பண்ணியிருக்காரு, நல்ல வேலையில் தான் இப்போ சேர்ந்துருக்கிறான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சத்யா ஏதோ அவன் வாழ்க்கையில் வந்துட்டு ஏதோ அவனுக்கு படிப்பு செலவுக்கும் ஆகும், குடும்பத்துக்கும் ஏதோ கொடுக்கலாம், படிப்புக்கு படிப்பும் பார்த்துக்குவார்ல. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி கொண்டு போய் அந்த பணத்தை <laughs> ரோஹிணி பார்வதி வீட்டுக்கு போயிருக்காங்க, அந்த பணத்தை கொண்டு போய் அவங்க திருட்டுத்தனமாக கொண்டு போய் உள்ளே பதுக்கி வைக்க போகிறாங்களா, இல்லை ஸ்ட்ரைட்டாக பார்வதிகிட்டே கொடுக்க போகிறாங்க? எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க மாட்டாங்க. பார்வதிகிட்ட ஏதாவது காப்பி போடுங்க, டீ போடுங்கன்னு சொல்லுவாங்க. திட்டு திட்டு திட்டுன்னு ஓடி மேலே ஓடி போயிட்டு பீரோவில் ஒரு ஓரத்தில் எங்கேயாவது பணத்தை வச்சுட்டு வர போகிறாங்க பாருங்கள். அதுதான் நடக்கும் பாருங்கள். அதுதான் இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.